அரசியலை மாற்றணும், இன்னைக்கு இருக்கிற அரசியல் மேல நம்பிக்கை இல்லை, அதை மாற்றணும் அப்படின்னு தான் அவங்க வெளியில வராங்க. அப்படி வரக்கூடிய இளைஞர்களுடைய பார்வை இல்லை இந்த ஜென்சி ப்ரொட்டஸ்டுகள்லாம் அதை நோக்கி தான் இருந்தது. ஆனா அவங்க திரும்ப அதுல வரக்கூடியவங்க இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் பார்லிமெண்ட்டுக்கோ சட்டமன்றத்துக்கோ போறாங்கன்னா திரும்ப இதே சிஸ்டத்துக்குள்ள தானே அவங்க ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய சூழல்ல இருக்கு. அப்படின்னா அவங்க என்ன மாற்றத்தை விரும்புகிறார்கள்? அந்த மாற்றத்திற்கான வெளியை, வாய்ப்பை இந்த சமூகம் வழங்கி இருக்கிறதா, உருவாக்கி கொடுக்குதா?
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நான் விரும்புகிற மாதிரியெல்லாம் சமூகம் அமையும்னு நான் எதிர்பார்க்கவே முடியாது. ஏன்னா சமூகம் என்பது நாலு பேர். எல்லோ எல்லோருக்கும் எது ஏற்றதோ அதனுடைய சராசரி தான் நம்ம சமூகத்தினுடைய ஸ்கேல். எல்லாரும் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறதுனால தான் எல்லோரும் கல்யாணம் பண்ணுறோம். ஒரு இந்த இந்த சமூகம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டும் இத்தனை வயசில் க கல்யாணம் பண்ணணும், இத்தனை இதில் இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே கல்யாணம் பண்ணணும், இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே குழந்தை பெற்றுக்கணும், இந்த ப்ராக்கெட்டில் அதை போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும், இந்த கோர்ஸு சேர்க்கணும் அப்படின்னு ஒரு நம்ம ஒரு ஒரு மீன் எடுத்துகிட்டு தான் நம்ம செயல்படுறோம். அதில் முன்ன பின்ன இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ இந்த சமூக அமைப்புக்குள்ளார இவங்களால் அப்படி சில பேரால் அப்படி இருக்க முடியல அப்படின்னா பர்சனல் சாய்ஸ், அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்க நான் ஹெச் ஒன் பிக்கு அப்ளை பண்ணிட்டேன், க்ரீன் கார்டு வந்துடும் அப்படிங்கிற எலிட்டிஸ்ட் சிந்தனை முறை, அப்புறம் எதையுமே ஒரு பொருட்டாக நினைக்காத ஒரு தன்மை, அப்புறம் வாழ்க்கையினுடைய யதார்த்தங்கள் புரியாத ஒரு நிலைமை. நான் நினைக்கிறதெல்லாம் நடந்தாக்க கேயாஸ் தான் இருக்கும், கேயாட்டிக்காக தான் இருக்கும் உலகம். இந்த கால் மக்பிரித்னு கென்னடி காலத்தில் அமெரிக்க தூதர் ஒருத்தர் இந்தியாவுக்கு கென்னடி போட்டார். ரொம்ப அவர் வந்து வேர்ல்டு பேங்க்லாம் சேர்மனாக இருந்தார். இந்த கால் மக்பிரித் சொன்னார், இந்தியாவை பற்றி பார்த்துட்டு it's a functioning anarchy அப்படின்னாரு. ஆனர்க்கிங்கிறது செயல்பட முடியாது, ஆனால் இங்கே ஒரு குழப்பமே அருமையாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கே, இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக இருக்கே. ஒரு குழப்பமான ஒன்று, ஏடா கூடமாக குழப்பமாக என்னவோ இருக்கிற ஒன்று ஏதோ ஒரு ஒரு அருமையாக நீட்டாக போகுதே அப்படின்னாரு. அச அசந்து போயிட்டார் அவர். அந்த மாதிரி இந்தியா இதுக்குன்னு இந்தியாவுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே ஏற்றுக்குவோம், எல்லாத்தையுமே நம்ம அக்காமடேட் பண்ணிக்குவோம், எல்லாத்தையுமே மாற்றுவோம். அது என்ன, பைய பைய மாற்றுவோம். ஒரே ஒரே ஊரில் நூறு வகையான வாழ்க்கை முறையை நம்ம இங்கே வாழுவோம். ஆயிரம் உண்டு இங்கு ஜாதி, இதில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதின்ன மாதிரி இங்கே ஆயிரம் வகையான வாழ்க்கை முறைகள் உண்டு. இந்த வாழ்க்கை முறைகளுக்குள்ளார நாங்கள் எங்களை அக்காமடேட் பண்ணி வாழ்கிறதுக்கு நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதுதான் இந்தியா. இந்த இந்தியாவுக்குள்ளார இப்போ இத்தகைய இது முரண்பாடு மாதிரி வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இது முரண்பாடு இல்லை, அது என்னுடைய தேர்வு.
உன்னுடைய தேர்வை நான் மதிக்கிறேன், என்னுடைய தேர்வை நீ மதி. இப்படி தான் நம்ம வாழ வாழ கற்றுருக்குறோம். நம்ம நினச்சதெல்லாம் நடக்குமா? நினச்சதெல்லாம் நட நினச்சதெல்லாம் நடக்கணும்னு எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரியும் எனக்கு தெரியல. ஒரு ஒரு கான்ஸ்டிடியூஷன் வந்ததுக்கு பிறகு தான் எல்லாரும் இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்க ஆரம்பித்தோம். அது நமக்கு புதுசு தானே. இந்த பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த தேசத்தில் அரசியல் சட்டம் வந்து எழுபத்தஞ்சி வருஷம் தானே ஆகுது. இப்போ தானே வந்து மஞ்சள் மஞ்சள் லைட்டு போட்டால் ஸ்லோ பண்ணணும், ரெட் லைட்டு போட்டால் நிற்கணும் அப்படின்னு இப்போ தானே எல்லாருக்கும் பொதுவாக அதை மாற்றணும். அதுக்கு முன்னாடி அவர் வந்து போகலாம், இவர் கொலை பண்ணலாம், இவர் இவர் கொலை பண்ண இவர் திருடினா தப்பு இல்லை, இவர் திருடுறது ராஜநீதி தான், அதில் ஒன்றும் முரண்பாடு இல்லை. இவன் கொலை பண்ணாதான் தப்பு. இப்படி தான் நம்ம வாழ்க்கை முறை. இந்த சமூக ஹையரார்கி இருக்குது பாருங்கள், அதெல்லாம் இப்போது இந்த காமன் சிவில் கோடு மாதிரி இந்த ஒரு காமன் சட்டத்திட்டமாக உருவாகி எழுபத்தஞ்சி வருஷம் தானே ஆகுது. இஸ்லாமியர்கள் எவ்வளோ முயற்சி பண்ணாங்கன்னு தெரியல, நமக்கு அந்த வரலாறு ரொம்ப டீப்பாக சொல்ல முடியாது. இஸ்லாமிய மன்னர்கள் நமக்கு நில அளவைங்கிறதே அவுரங்கசீப் கொண்டு வந்தது தானே. அதுக்கு முன்னாடி மன்னர்கள் பார்த்தா நீ வச்சுக்கோ, நீ இதை வச்சுக்கோ, அப்படி தானே இருந்தது. அதனால் இந்த சட்டத்திட்டங்கள்லாம் நமக்கு எல்லோருக்கும் சட்டத்தின் முன் அனைவரும் சமங்கிறதே இப்போ தான் நம்ம வந்தது. சட்டத்தின் முன் நம்ம நாட்டில் எல்லாரும் சமம் கிடையாது, இன்னும் கூட சமம் கிடையாது. If you can buy buy, if you have the money to capacity to buy, you buy. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி, ஆனால் ஒன்று நம்ம அக்னாலேஜ் பண்ணணும், பல முரண்பாடுகளையும் பல பல வரலாற்று பிறழ்வுகளையும் சமன் செய்து சீர் செய்து அற்புதமான ஒரு பயணத்தில் இந்தியா போயிட்டுருக்கிறதா தான் நான் உளமாற நினைக்கிறேன். ஆனால் இது எங்கேயாவது எங்கிருந்தாவது ஒன்று இது ஆரம்பிக்கணும். அதை ஆரம்பித்து சரியாக இந்த இந்த கான்ஸ்டிடியூஷனுக்கு அப்புறம் நம்ம பல வகைகளில் செம்மைப்பட்டிருக்கோம். முழுமையாக செம்மை அடையில தவிர செம்மையை நோக்கி ஒரு சீரான பாதையில் போகிறதா தான் நான் நினைக்கிறேன்.
இந்த சோஷியல் மீடியா எராவில் இளைஞர்கள்ட்ட இந்த போலரைசேஷன் இடையில ஒரு காலகட்டம், அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இவர்கள் செய்தால் தவறில்லை, இவர்கள் கொலை செய்தால் அது ராஜநீதி, இவர்கள் செய்தால் அது வந்து குற்றம் அப்படிங்கிற பார்வையெல்லாம் இருந்தது.
ஆமாம்,
அதுலேருந்து ஒரு பெரிய ஒரு கொள்கைகள், போராட்டங்கள் அதெல்லாம் தாண்டி அரசியல் ஜனநாயகம்னு வரும் பொழுது அரசியலமைப்பு சட்டம் நமக்கு சமம்னு ஒன்றை வழங்குது. ஆனால் இன்னைக்கு திரும்ப இந்த சோஷியல் மீடியா எரா அதை வந்து சமூக ரீதியாக, மத ரீதியாக, ஐடியாலஜி ரீதியாக ஏதோ ஒரு வகையில் திரும்ப வந்து போலரைஸ்டு ஒரு எராவை சொசைட்டியை உருவாக்குதோ, பெரிய போலரைசேஷன் இங்கே உருவாயிருக்கு அப்படிங்கிறத இந்த சமூக வலைதளங்களை உருவாக்கியவர்களே ஒத்துக்கிறாங்க, இங்கே ஒரு போலரைசேஷன் இருக்குது அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த போலரைசேஷன் எதை நோக்கி இளைஞர்களை தள்ளும்னு ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வெளிப்படையாக நீங்கள் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமில் வந்து தன்னுடைய சாதி பெயரை வெளிப்படையாக சொல்லக்கூடியதோ, சாதிய அடையாளங்களை, மத அடையாளங்களை வெளிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு சமூக அமைப்பும் உருவாயிட்டே இருக்கிறது ஆரோக்கியமானதாக பார்க்குறீங்களா நீங்கள்?